சிவபுராணம் பாகம் ஐந்து. சதியும் சிவனும். சிவனை எண்ணி கடுந்தவம் புரிந்த சதிதேவிக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. தேவியே, உன் தவத்தால் யான் அகம் மகிழ்ந்தும் வேண்டும் வரத்தினை கேட்பாயாகன்னு சொல்றாரு. தாக்ஷாயணி சிவபெருமானை பார்த்து, தாங்களே என் பதியாக வரம் வேண்டும் என்னும் வரத்தினை தந்து அடியாரை மகிழ்வடைய செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. தாக்ஷாயணி கேட்ட வரத்தை சிவபெருமான் கொடுக்கிறாரு. மனம் மகிழ்ந்த தாக்ஷாயணி சிவனை அரவணைச்சுக்கிறாங்க. போகங்கள் பல கடந்த சிவபெருமானால் தாக்ஷாயணியின் அரவணைப்பிலிருந்து மீள மனமில்லாமல் தன் இல்லத்தாலை சிவபெருமான் அரவணைக்கிறாரு. பல யுகங்கள் பிரிந்து இருந்த உமையவனும் உமையவளும் இணைந்த நேரம் இயற்கைக்கு பிடிக்கவில்லை என்னவோ. பிரஜாபதியான தக்ஷன் தன் மகளின் சுயம்வரம் பற்றி இனிய செய்தியை சொல்வதற்காக தாக்ஷாயணியின் அறைக்குள் வருகிறார். தக்ஷனின் வருகையை அறிந்த சிவபெருமான் தாக்ஷாயணியை விட்டு விலகி மறைந்து போறாரு. தக்ஷனின் வருகையை கண்ட தாக்ஷாயணி அந்த கணத்தில் தான் இருக்கும் இடத்தை உணர்ந்து இயல்பு நிலைக்கு வராங்க. தன் தந்தையான தக்ஷனின் பாதத்துல விழுந்து சிவனிடம் பெற்ற வரத்தை சொல்வதற்குள்ள தன் அன்பு மகளான தாக்ஷாயணியிடம் முன் எதிர்காலம் சிறக்க நல்லதொரு வரன்களை முடிவு செய்ய எல்லா லோகங்களில் உள்ள இளவரசனுக்கும் செய்தி அனுப்பிவிட்டதா தக்ஷன் சொல்றாரு. தனது தந்தை கூறிய கூற்றுகளை கேட்ட தாட்சாயணி என்ன செய்யறதுன்னு அறியாம நிக்கிறாங்க. தான் ஏற்கனவே தன்னோட பதியை தேர்வு செய்து விட்டதை தன் தந்தையிடம் கூறவும் முடியாம, தந்தையின் ஆணைய மீளவும் முடியாம சிவனிடம் பெற்ற வரத்தை எண்ணி மனதை அமைதியாக்கி தந்தையின் முன்பு தாக்ஷாயணி தேவி புன்முறுவல் செய்யறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த கதையின் தொடர்ச்சியை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.